Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாணவிகள் உட்பட பதினைந்து பேர் அதிரடியாக கைது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தும் மனித உரிமை ஆணைக்குழு. வீதியோரங்களில் வாகனங்களை நிறுத்துவோருக்கு போலீசார் எச்சரிக்கை. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, தென்னிந்திய அரசியல்வாதிகளுக்கு பதிலடி. நிலாவளி கடலில் மூழ்கிய இளைஞர்கள் பாதுகாப்பாக மீட்பு. காணாமல் போனோருக்கான விசாரணைகளை முடிக்க விசேட திட்டம். இலங்கையில் ஆண்டுக்கு இருநூறு சிறுவர்கள் உயிரிழப்பு, சற்று முன் அதிர்ச்சி ஏற்படுத்திய தகவல். தமிழர் பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்திற்கு சீல். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளில் ஒன்பது மணி நேரம் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. திருத்தப்பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டு எதிர்வரும் சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை அமல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து, பத்திரமுள்ள, பெலவத்த, கொஸ்வத்த, தலவத்துகொட, கோட்டை, ராஜகிரிய, மிரிகான, மெதிவெல, நுகேகொடை, நாவல, மகரகம, பொரலஸ்கமுவ, ரத்மலானை, தெஹிவளை, மொரட்டுவை ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் மாணவிகள் குழுவை பகடிவதை செய்த ஆறு மாணவிகள் மற்றும் ஒன்பது மாணவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வயதுக்குட்பட்ட மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் பயிலும் மாணவிகள் குழுவை இந்த மாணவர்கள் பகடிவதை செய்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகடிவதை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு உண்மை கண்டறியும் பணியை தொடர்ந்து நிபுணத்துவம், நிதி மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள இடைவெளிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வழக்கமான போலீஸ் அதிகாரிகளின் தொடர்ச்சியான ஈடுபாடு முடிவை பாதிக்கக்கூடும் என்று எச்சரித்தது. தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமான எச்சங்கள் ஆடைகள் இல்லாமல் ஆழமற்ற குழிகளில் புதைக்கப்பட்டன. இது நீதிக்கு புறம்பான கொலைகள் குறித்த சந்தேகங்களை எழுப்புகிறது என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கடுமையான குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு சுயாதீன அலுவலகத்தை நிறுவுதல், மரபணு பகுப்பாய்வு மற்றும் கார்பன் டேட்டிங் ஆகியவற்றுக்கான வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல் மற்றும் காணாமல் போனோர்களின் குடும்பங்களுக்கு ஒரு தேசிய மரபணு வங்கி உருவாக்குதல் ஆகியவற்றை ஆணைக்குழு பரிந்துரைத்தது. சாட்சிகள் மற்றும் ஊடகங்களை அச்சுறுத்துவதை தவிர்க்குமாறு காவல்துறையினரையும் விசாரணையில் தலையிடுவதை தவிர்க்குமாறு இலங்கை இராணுவத்தையும் அந்த ஆணைக்குழு கேட்டுக்கொண்டது. சில நிறுவனங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதியை உறுதி செய்வதற்காக முறையான இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியது. வீதியோரங்களில் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்பவர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வீதிகளுக்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களின் பாகங்களை அகற்றி விற்பனை செய்யும் பாரிய மோசடியை வெளிக்கொண்டு வருவதற்கு வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு சோதனையை மேற்கொண்டுள்ளது. இந்த சோதனையின் விளைவாக இரண்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் வாகனங்களின் மதிப்புமிக்க பாகங்களை மிக நுணுக்கமாக அகற்றி அவற்றை ஒரு சிறிய வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளனர். திருடப்பட்ட வாகனங்களில் இருந்து ஒரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள வாகன பாகங்களையும் போலீஸ் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். அனுராதபுரம் மற்றும் மொனராகலையைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். சம்பவம் குறித்து வெள்ளவாயு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கச்சத்தீவு தொடர்பாக எந்த ஒரு கலந்துரையாடலும் மேற்கொள்ள தேவையில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எமது அரசாங்கத்தின் பல ஆரம்பிக்கப்பட்ட பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜனாதிபதி அண்மையில் வடக்கில் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார். வடக்கு விஜயத்தின் போது ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு சென்றிருந்தார். ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு விஜயம் செய்தமை விசேட விடயமல்ல. தற்போது தென்னிந்திய அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் குழுக்கள் தங்கள் அரசியல் லாபத்தினை இலக்காக கொண்டு கச்சத்தீவு விவகாரத்தினை கருவியாக பயன்படுத்துகின்றனர். கச்சத்தீவு தொடர்பாக எந்த ஒரு கலந்துரையாடலும் மேற்கொள்ள தேவையில்லை, ஏனெனில் கச்சத்தீவு எமக்கு சொந்தமானது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நிலாவளி கோபாலபுரம் கடலில் மூழ்கிய இருவர் மீட்பு படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். கண்டியைச் சேர்ந்த பதினாறு மற்றும் பதினெட்டு வயதுடைய இளைஞர்கள் இருவரே மீட்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலாவளி கோபாலபுரம் பகுதியில் மற்றொரு குழுவினருடன் நீராடிக் கொண்டிருந்த வேளையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் இருந்த மீட்பு படையினர் குறித்த இரண்டு இளைஞர்களையும் பாதுகாப்பாக மீட்டதுடன் அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பற்றிய விசாரணைகளை நடாத்துதலுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குவதற்கு இவ்வலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுவரை குறித்த அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகளில் விசாரணைகளுக்காக மேலும் பத்தாயிரத்து ஐநூற்று பதினேழு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய இன்னலுற்றவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மற்றும் குறித்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் குறித்த பணிகளுக்காகவும் ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட தகமையுடன் கூடிய நபர்கள் எழுபத்தி ஐந்து பேருடன் கூடிய உப பணிக்குழு இருபத்தி ஐந்து குழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயினால் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் சூரஜ் பெரேரா தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் முறையான சிகிச்சை பெற்றால் இந்த இறப்பு விகிதத்தை குறைக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொள்ளாயிரத்தி நான்கு சிறுவர்கள் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வருடத்துக்கு அறுநூறு முதல் எண்ணூறு வரையாக இருந்த நோயாளர்களின் எண்ணிக்கை தற்போது தொள்ளாயிரமாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் புற்றுநோய் காரணமாக சுமார் இருநூறு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபது முதல் வருடத்துக்கு சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயினால் உயிரிழக்கின்றனர். இவர்களை குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் நோயாளர்கள் தாமதமாக கண்டறியப்படுகின்றனர். சரியான நேரத்தில் சிகிச்சை வழங்கினால் இறப்புகளை குறைக்க முடியும் என கூறியுள்ளார். மன்னார் நகர பகுதியில் நீண்ட நாட்களாக உரிய அனுமதியின்றி அசுத்தமாக இயங்கி வந்த உணவகம் ஒன்று இன்றைய தினம் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் பதிவு செய்யப்படாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரியின் ஒத்துழைப்புடன் பொது சுகாதார உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகப்பட்டது. குறித்த உணவகத்தின் கழிவுநீர் வெளியேற்றப்படாமல் புழுக்கள் இளையான் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, கையுறை தலையுறை பயன்படுத்தாமலும் அசுத்தத்துடன் அந்த உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டதின் அடிப்படையில் குறித்த உணவகத்துக்கு சீல் வைக்கப்பட்டது. குறித்த உணவகத்தின் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.